பிஎம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்த ஒப்புக்கொண்ட தமிழ்நாடு பின்னர் பின்வாங்கி விட்டதாக மக்களவையில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரண செய்தியை நம்ம சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தற்பொழுது மக்களவையில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தமிழ்நாடு மீதான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பட்ஜெட் கூட்டத்தொடருடைய இந்த இரண்டாவது அமர்வு தொடங்கியதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய எம்பியா இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கபாண்டியன் குறிப்பிட்டு இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான இந்த கல்வி தொடர்பான நிதியை வந்து மத்திய அரசு வந்து தர மறுக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். அதன் காரணமாக பழி வாங்கக்கூடிய நோக்குடன் இந்த நிதியை வந்து எங்களுக்கு தர மறுக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான கேள்வியை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக அதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் முதலில் இந்த திட்டத்தை திமுக அரசு வந்து ஏற்றுக்கொள்வதாக சொல்லிவிட்டு அதன் பிறகாக ஒரு மிக முக்கியமாக இதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கு, யூட்டன் அடிச்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ரொம்ப ஆக்ரோஷமாகவே தமிழ் மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை திமுக தொடர்ச்சியாக தமிழகத்தில் செய்து வருகிறது அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. திமுகனுடைய கூட்டணி கட்சி ஆட்சி இருக்கக்கூடிய கர்நாடகா மற்றும் ஹிமாச்சல் ஆகிய மாநிலங்கள்ல இந்த பிஎம் ஸ்ரீ திட்டமானது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கான நிதியை வந்து இந்த மாநிலங்கள் வந்து பெற்று வராங்க. ஆனா திமுக மட்டும் இதை வந்து மிக முக்கியமான அரசியலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து தர்மேந்திர பிரதான் வந்து வச்சிருந்தாரு. அதே போல தொடர்ச்சியாக இந்த விஷயம் தொடர்பாக இரண்டு அரசுகளுக்கு இடையே வந்து கடித போக்குவரத்து, வார்த்தை போர் உள்ளிட்ட விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்த நிலையில இன்றைய தினம் இந்த இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய முதல் நாளிலேயே வந்து இது தொடர்பான கேள்வி எழுப்பப்படவும் அது வந்து கடுமையான ஒரு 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 வாக்குவாதமாக தற்போது நாடாளுமன்றத்தில் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ராம்குமார்,
ஜீவபாரதி, அரசியல் அமைப்பு சட்டத்தில் இது எங்கு உள்ளது என்று ஏற்கனவே முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் தர்மேந்திர பிரதான் இந்த விளக்கத்தை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடிகிறது?
தமிழச்சி தங்கபாண்டியன் பேசும்போது கூட இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல தமிழக மாணவர்களுடைய எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியாகக்கூடிய வகையில வந்து தொடர்ச்சியாக மத்திய அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழகத்துக்கு வரக்கூடிய பணத்தை வந்து மற்ற மாநிலங்களுக்கு வந்து திருப்பி விடக்கூடிய வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதலமைச்சரும் இதே விஷயங்களை தான் வந்து கடந்த காலங்கள்ல பிரதமர் மோடி அவர்களுக்கு எழுதக்கூடிய கடிதங்கள்ல பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அதுல தொடர்ச்சியாக நிதி வந்து மறுக்கப்படுறது தொடர்பான மிக முக்கியமான விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. தேசிய கல்விக் கொள்கை வந்து ஏற்க முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாகவே தமிழக அரசு இருக்கக்கூடிய நிலையில மீண்டும் அந்த பிரச்சனையானது வந்து இன்றைய தினம் வந்து கிளப்பப்பட்டிருக்கு. அதற்கான பதிலையும் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இதற்கு அடுத்ததாக இதை எப்படி வந்து திமுக எம்பிக்கள் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.